அப்போ ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லும் போது எவ்வளோ ஆசீர்வாதம் இருக்கு. இருளிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளே வந்துட்டேன், சாத்தானுடைய ஆளுகையிலிருந்து இப்போ தேவனுடைய ஆளுகைக்குள்ளே வந்துட்டேன். அப்போ நரகத்தை நோக்கி போய்கொண்டே இருந்தேன், இப்போ மோட்சத்தை நோக்கி பிரயாணப்படுகிறேன். எவ்வளோ பெரிய மாற்றம்! அதுதான் ரட்சிப்பு. என்ன ரட்சிக்கப்பட்டாதான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அதான் முதல் அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம் என்பது. நம்ம ரட்சிக்கப்படும் போது தேவனுடைய பிள்ளைகள். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த பாவம் நிறைந்த உலகில் பாவியாகிய ஒரு மனிதன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருகிற பாவ மன்னிப்பாகிய இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும் பொழுது தேவனுடைய பிள்ளையாகிறான். இந்த பெரிதான இரட்சிப்பை பெற்றுக்கொள்கிற ஒரு மனிதன் தேவனுடையவன் என்று கர்த்தரால் உரிமை பாராட்டப்படுகிறான். பிரியமானவர்களே, தேவாதி தேவன் சாதாரண மனிதனை பார்த்து நீ என்னுடையவன் என்று சொல்வது எவ்வளவு மேன்மையான ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தை நம்ம எப்பவுமே தவற விட்டுறக்கூடாது. இன்றைக்கே ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு தேவனுடையவர்களாக மாறுவோம். இப்போதும் சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்கள் ஆசீர்வாதத்திற்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
ஆண்டவரிடத்தில் என்ன ஆசீர்வாதம் இருக்குது அப்படின்னு கேட்டால், அவர்கிட்ட கோடிக்கணக்கான ஆசீர்வாதம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களும் தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. சுகம் வேணுமா? அது அவருடைய கரத்தினாலே ஆகும். உங்களுடைய வறுமை நீங்கி ஒரு செழிப்பு உண்டாகணுமா? அது அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதத்தினாலே ஆகும். குடும்பத்தில் ஒரு விருத்தி பெருக்கம் வேணுமா? அது அவருடைய கரத்தில் இருக்கிறது அந்த ஆசீர்வாதம். நம்முடைய வியாபாரம் ஆசீர்வதிக்கப்பட்டு எல்லைகள் விருத்தியாகணுமா? அதுவும் அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதம். நம்முடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்பட்டு நம்முடைய ஊழியத்தில் பெரிய நன்மை உண்டாகணுமா? அதுவும் அவருடைய கரத்தில் இருக்கிற ஆசீர்வாதம். அவரிடத்தில் சகலவிதமான ஆசீர்வாதங்களும் இருக்கிறது. அதில் நமக்கு என்ன ஆசீர்வாதம் தேவை? அந்த காரியத்தை உணர்ந்து ஜெபிக்கும்போது அந்த ஆசீர்வாதம் உண்டாகும். முதலாவது ஆண்டவர் நமக்கு கொடுக்க விரும்புவது ஆவிக்குரிய ஆசீர்வாதம்.
இன்றைக்கு ஆண்டவர் என்ன பேச விரும்புகிறார்? நான் உங்களுக்கென்று வைத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை என் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவரிடத்தில் சகலவிதமான ஆசீர்வாதம் இருக்கிறதாம். ஆதியாகமம் 24ஆம் அதிகாரம் முதலாம் வசனத்தை இப்பொழுது வாசிக்க கேட்போம்.
ஆபிரகாம் வயது சென்று முதியவனானான். கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியங்களிலும் ஆசீர்வதித்து வந்தார்.
கர்த்தர் ஆபிரகாமை சகல காரியத்திலும் ஆசீர்வதித்து கொண்டு வந்தார் என்பதாக வேதம் சொல்லுகிறார். அதாவது சகலவிதமான ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஏதாவது ஆபிரகாமை குறை இருக்குதா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை, பரிபூரண ஆசீர்வாதம், குடும்பத்தில் ஆசீர்வாதம், வேலையில் ஆசீர்வாதம், சரீரத்தில் நல்ல சுகம், எல்லா ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் தந்திருக்கிறார். அப்படி சொல்லுகிற ஒரு அனுபவத்தை ஆபிரகாமுக்கு ஆண்டவர் கொடுத்தார். சகல காரியத்திலும் ஆசீர்வாதம். இன்னைக்கு உங்களை கேட்டால் என்ன சொல்லுவீங்க? எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், நல்லா இருக்கிறோம் அப்படி சொல்லிட்டு ஒரு இழுப்பு. ஆனால் இந்த பையன்தான் அப்படி நடக்கிறான், குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதியே இல்லை, குடும்பத்தின் ஆசீர்வாதம் பாதிக்கப்படுகிறது. நல்லா தான் இருக்கிற பிஸ்னஸ் எல்லாம் ஓகே தான், ஆனால் இந்த கடன் தான் போகவே மாட்டேங்குது. ஏதோ ஒரு காரியத்தில் ஒரு குறை இருக்கிறது, ஒரு பூரண ஆசீர்வாதம் அற்ற நிலைமை காணப்படுகிறது. ஆண்டவர் சகல காரியத்திலும் ஆசீர்வதிக்கிறவர். அப்படி சகல காரியத்திலும் நமக்கு ஆசீர்வாதம் இருக்குதா அப்படின்னு யோசித்து பார்க்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் கொண்டு வந்து ஒவ்வொரு காரியமாக சொல்லி ஆசீர்வதிக்க விரும்புகிறார். அவருடைய பிள்ளைகள் சகல காரியத்தில் ஆசீர்வாதமாக இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். என்னுடைய பிள்ளைகள் நீங்கள் ஒரு குறையும் இருக்கக்கூடாது, எல்லா விதத்திலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கணும். அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். அதில் ஒரு ஆசீர்வாதம் தான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்பது. நம்ம நிறைய சமயத்தில் உலக ஆசீர்வாதங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். சரீர சுகம், சுகம் பெறணும், சுகம் பெறணும், சுகம் பெறணும், அது சரீரத்துக்கான ஒரு ஆசீர்வாதம். விடுதலை பெறணும், விடுதலை பெறணும், அது ஒரு ஆசீர்வாதம். அப்புறம் எனக்கு ஒரு சொந்தமாக வேலை வேணும், வருமானம் வேணும், சொந்தமாக ஒரு வீடு வேணும், அதுக்காக ரொம்ப பிரயாசப்படுகிறோம், ஜெபிக்கிறோம். இதெல்லாம் உலக ஆசீர்வாதம்.
அதெல்லாம் நமக்கு தேவைதான். நமக்கு ஒரு வருமானத்துக்கு வழி இருக்கணும், ஒரு வீடு நம்ம வசிப்பதற்கு இருக்கணும். இதெல்லாம் நமக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் தான். ஆனால் அதெல்லாம் உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதங்கள். இதெல்லாம் எவ்வளோ நாள் நிலைத்திருக்கும் சொல்ல முடியாது. உலக வாழ்க்கை கொஞ்ச நாட்கள் தானே. 70 வருஷம், பலத்தின் மிகுதியினால் 80 வருஷம், அவ்வளோதான் நம்முடைய உலக வாழ்க்கை. அப்போ இந்த உலகத்துக்கு அடுத்த ஆசீர்வாதங்களை தான் அதிகமாய் நம்ம தேடுகிறோம், அதுக்கு தான் அதிக பிரயாசப்படுகிறோம். ஆனால் ஆண்டவர் வைத்திருக்கிற ஆவிக்குரிய ஆசீர்வாதம் நிலையானது, ரொம்ப முக்கியமான ஆசீர்வாதம். அதில் நம்ம அதிக கவனம் செலுத்துவது இல்லை. பெரும்பாலும் நம்ம உலக ஆசீர்வாதத்துக்கு தான் அதிக கவனம் செலுத்து. என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், நாளைக்கு நம்ம என்ன செய்வது, பிள்ளைகளை மேலே படிக்க வைக்கணும், பணத்துக்கு என்ன பண்ணுறது, இந்த வீடு கட்டி முடிக்கப்படணும், என்ன செய்வது. பெரும்பாலும் இந்த உலக காரியத்திற்காகவே நம்ம கவனம் செலுத்துகிறோம். அதுக்காகத்தான் அதிகம் ஜெபிக்கிறோம், பிரயாசப்படுகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் முக்கியமான ஆசீர்வாதம் என்பது ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள். ஆண்டவர் என்ன சொல்றார்? மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் நீங்கள் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். சாப்பிடணுமா, உடுத்தணுமா, தங்கறதுக்கு இடம் வேணுமா, எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படும் இந்த ஆசீர்வாதம் எல்லாம். ஆனால் நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு அடுத்ததை தேடணும், ஆவிக்குரிய காரியத்தை அதிகமாக நாடணும். நீங்கள் அதை தேடினால் இதெல்லாம் உங்களுக்கு கூட தானாக வந்து சேரும். அப்போ அதனால் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், முதலிடம் நீங்கள் ஆவிக்குரிய காரியத்துக்கு கொடுக்கணும் என்பதாக. அப்போ அதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். சரி, இந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்னென்ன? நிறைய காரியம் இருக்குது. நமக்கு அவசியமான புரிந்து கொண்டு நம்ம பெற்றுக்கொள்ள முடியாத சில காரியம் நான் சொல்லுகிறேன். முதலாவது ஆசீர்வாதம் என்னன்னா, ரட்சிக்கப்பட்ட அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம் தான் முதல் ஆவிக்குரிய ஆசீர்வாதம். உண்மையா நம்மள ஒரு ஃபேமிலி அமர்ந்திருக்கிறோம். சில காரியம் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்லணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ரட்சிக்கப்பட்ட ஒரு அனுபவம் எனக்கு இருக்குது, நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன்னு என்னால் சொல்ல முடியும் தைரியமா, அந்த அனுபவம் எனக்கு இருக்குது அப்படின்றாங்க ஒரு கூட்டம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா என்னன்னு தெரியல எனக்கு, ஆனால் நான் ஜெபிக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், இயேசுவை நேசிக்கிறேன், ஆண்டவர் அப்பப்போ என்னோடு பேசுகிறார், உணர்த்துகிறார், ஆனால் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னா தெரியல அப்படின்னு ஒரு கூட்டம் இருப்பாங்க.
சிலர் அதை பற்றியெல்லாம் கண்டுக்க மாட்டார். ரட்சிப்பு இது அதை பற்றியெல்லாம் நமக்கு இல்லை, அதெல்லாம் பாவத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு. குடிகாரனா ரட்சிக்கப்படணும், துன்மார்க்கன் அலைகிறான்ல ரோடுகள் அவன் தான் ரட்சிக்கப்படணும், நான் தான் பக்தியாக இருக்கேன்ல அப்படின்ற நினைப்பில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு அந்த அனுபவம் இருக்குது அப்படி சொல்லக்கூடியவங்க கரம் வைத்துங்க பார்ப்போம். ஓகே, சிலர் இன்னும் அந்த அனுபவத்துக்குள்ள வராமல் இருக்கிறீங்க, அல்லது தெரியாமல் இருக்கிறீங்க. சிலர் ரட்சிக்கப்பட்டும் அவங்களுக்கு தெரியாது நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்பது. ஆனால் முதல் அனுபவம், ஆவிக்குரிய அனுபவமே ரட்சிக்கப்பட்டேன் என்கிற அனுபவம். இது வேதத்தில் சொல்லப்பட்ட ஒரு அனுபவம். இந்த ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொல்ல தெரியணும். அப்படின்னா என்னதுங்க அப்படின்னு கேட்டால் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள், கஷ்டமே கிடையாது. தேவனுடைய பிள்ளையாய் மாறுவது, அவ்வளோதான் ரட்சிப்பு. நான் முன்னால் பாவத்தில் இருந்தேன், இப்போ ஆண்டவருடைய பிள்ளையாக மாறிட்டேன். முன்னால் பாவத்தின் வழியில் போய்கொண்டேன்னா you turn எடுத்து இப்போ ஆண்டவருடைய வழியில் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவர் என்னை சந்தித்தார், என் பாவத்தை மன்னிச்சிட்டார், என்னோடு இயேசு இருக்கிறார், அவ்வளோதான். அதான் ரட்சிப்பு, வேற கஷ்டமே கிடையாது. இதை குறித்து வேதத்தில் பார்க்கணும். யோவான் 1:12 இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார்.
அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும்
தேவனுடைய பிள்ளை என்கிற அதிகாரம் எப்ப கிடைக்குது? இயேசுவை விசுவாசித்து அவர்தான் என் பாவத்துக்காக மரித்து உயிர்த்தெழுந்தவர், அவர்தான் வானத்தை பூமியை உண்டாக்கிய ஆண்டவர் என்று அவரை விசுவாசித்த உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது, வெறுமனை விசுவாசித்தால் போதாது, அவரை ஏற்றுக்கொண்ட அனுபவம் தான் ரட்சிப்பின் அனுபவம். நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன் அப்படின்னா அது போதாது. இயேசுவை விசுவாசிக்கிறேன்னு சொன்னா பிசாசு கூட விசுவாசித்து நடுங்குகிறது அப்படின்னு யாக்கோபு சொல்றார். பிசாசு கூட இயேசுதான் ஆண்டவர் என்று விசுவாசித்து நடுங்குகிறது அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அப்ப வெறுமனை விசுவாசித்தால் போதாது, அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுவது. இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்ட ஒரு அனுபவம். அவர் உள்ளத்தில் வரணுமானா நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்தாதான் அவர் உள்ளத்தில் வருவார். பாவத்தோடு நீங்கள் வாங்க, எனக்குள்ள பெருமை, பொறாமை, எரிச்சல், இச்சை, கோபம் எல்லாம் இருக்கிற உள்ளுக்குள்ள வாங்க ஆண்டவரே அப்படின்னு சொன்னால் அதை அறிக்கையிடு, அந்த பாவத்தை அறிக்கையிடு, விட்டுவிட ஒன்று ஒப்புக்கொடு, அப்போ நான் உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணுவேன். இல்லாட்டா வெளியே தான் இருப்பார் ஆண்டவர், அவர் உள்ளுக்குள்ளே வர மாட்டார். நம்முடைய இருதயத்துக்குள்ளே வரணுமானா நம்முடைய இருதயத்தில் இருக்கிற பாவங்களை அறிக்கை செய்து, ஆண்டவரே என் பாவத்தை மன்னிச்சிருங்க, என் உள்ளத்தில் வாங்கன்னு கூப்பிட்டா நம்முடைய இருதயத்தில் வந்து அவர் வாசம் பண்ணுவார் பாருங்க. அதுதான் ரட்சிப்பு.
என் பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது, இயேசு என் உள்ளத்தில் வந்து வாசம் பண்ணுகிறார். இப்போ எனக்கு எஜமான் இயேசு கிறிஸ்து தான். என்னுடைய இருதயத்தில் சிங்காசனம் அமைத்து அவர் அமர்ந்திருக்கிறாரு. நான் அவருடைய பிள்ளை. தேவனுடைய பிள்ளை என்கிற ஒரு அதிகாரம் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதான் பெரிய ஸ்லாக்கியம். 1 யோவான் 3:1 நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டிய அன்பு எத்தனை பெரிதென்று பாருங்கள். தேவனுடைய பிள்ளை என்று அழைக்கப்படுவது எவ்வளவு பெரிய ஸ்லாக்கியம். அப்போ அதை சொன்ன, நான் ஆண்டவருடைய பிள்ளை. நான் சொன்னல, எங்கள் ஊரில் நான் சென்னையில் இருக்கும்போது அந்த கிறிஸ்தவ குடும்பத்தார் ஒரு 6 குடும்பம் ஒன்றா இருந்த ஒரே காம்பவுண்டில். அவங்க ஒரே ஒரு குடும்பம் தான் கிறிஸ்தவ குடும்பம். அவங்க வீட்டில் தான் குடும்ப ஜபெல்லாம் நடக்கும். நான் இந்துவாக இருக்கும்போது ரட்சிக்கப்பட முன்னாலே அங்கே தான் இருந்தோம். அவங்க எதுக்கு எடுத்தாலும் நாங்கள்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், எங்கள் காரியத்தை ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார், நாங்கள்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள், ஆண்டவர் எங்களை நடத்துவார், அடிக்கடி இந்த வார்த்தை சொல்லுவாங்க. அப்போ நான் இந்துல ரொம்ப பக்தியாக இருந்தேன், ரொம்ப சாமி கும்பிடுவேன், பக்தியாக இருப்பேன். நான் வந்து படங்களுக்கு பூ போட்டு அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து சாமி கும்பிடுவேன். அது மாதிரி ரொம்ப பக்தியாக இருந்தேன்னா, இவங்க தான் கடவுளுடைய பிள்ளையா, அப்போ நாங்கள்லாம் யார் பிள்ளைங்க அப்படின்னு நினைப்பேன் நான். நாங்கள் கடவுளுடைய பிள்ளை, நாங்களாம் ஆண்டவருடைய பிள்ளைன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. எனக்கு கோபம் வரும். ஆனால் நான் ரட்சிக்கப்பட்ட பிறகுதான் உண்மையான அர்த்தம் விளங்கிட்டு, எல்லாருமே நான் கடவுளுடைய பிள்ளை ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்ல முடியாது. அந்த அனுபவத்தை பெற்றவங்க தான் சொல்ல முடியும். அல்லேலூயா. இயேசு என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, எனக்குள் வந்திருக்கிறார், நான் தேவனுடைய பிள்ளை. அந்த நிச்சயம் அப்பதான் வரும், அந்த நிச்சயம் வரும். அதனால அந்த அனுபவத்தை கட்டாயம் நம்ம பெற்றிருக்கணும். அதான் ரட்சிப்பின் அனுபவம். ரட்சிக்கப்படும் போது என்ன நடக்குது தெரியுமா? அப்போஸ்தலர் 26:18.
அவர்கள் என்னை பற்றும் விசுவாசத்தினாலே பாவ மன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்திரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்கள் இருளை விட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவருடைய கண்களை திறக்கும் பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார்.
இயேசு பவுலோடு பேசும்போது சொல்றார், மக்கள் மத்தியில் ரட்சிப்பைன்னு சொல்லணும். என்ன நடக்கும் ரட்சிப்புன்னு வசனம் சொல்லி, இருளை விட்டு ஒளியின் இடத்தில். நம்ம பாவத்தில் இருக்க வரைக்கும் இருளுக்குள்ளே இருக்கிறோன்னு அர்த்தம். பாவத்திலே வாழுகிறோம். மதுபானம், போதை வஸ்துகள், கோபம், எரிச்சல், ஜென்ம சுபாவங்கள், அந்த பாவத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக மக்களை போலன்னா இருளிலே வாழ்கிறோம்னு அர்த்தம். பாவ இருள், பிசாசாகிய இருள் நம்மை சூழ்ந்திருக்கிறார். நம்முடைய பாவத்தை உணர்ந்த மனம் திரும்பி இயேசுவண்டை வரும்போது இருளிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளே வருகிறோம். இப்பொழுது நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறோம். அல்லேலூயா.
இப்ப நாம் இருளுக்குரியவர்கள் அல்ல, வெளிச்சத்தின் பிள்ளைகள். இருளை விட்டு ஒளியினிடத்திலே வந்திருக்கிறோம். அதான் ரட்சிப்பு. சாத்தானாகிய இருளை விட்டு வெளிச்சமாக இருக்கிற ஆண்டவரிடத்திலே வந்திருக்கிறோம். அதைத்தான் அடுத்த சொல்லுகிற, சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு தேவனுடைய அதிகாரத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். அப்ப ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக சாத்தான் அவனுடைய கைக்குள்ளே நம்மை வைத்திருந்தான். பாவம் செய்கிறவன் எவனும் பிசாசினால் உண்டாயிருக்கிறான் என்று 1 யோவான் 3:8 வாசிக்கிறோம். அப்ப பாவம் செய்ய வைத்ததே இந்த பிசாசு. நமக்குள்ளே பாவ எண்ணங்கள், பாவ சுபாவங்கள், பாவத்தை கொண்டு வந்து நம்முடைய வாழ்க்கையை அடிமையாக்கி வைத்திருந்தவன் பிசாசு. அப்ப பாவத்தில் இருக்க வரைக்கும் அவனுடைய ஆளுகைக்குள்ள அதிகாரத்துக்குள்ளே இருந்தோம். இப்ப பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுக்குள்ள வந்த உடனே சாத்தானுடைய அதிகாரத்தை விட்டு விட்டு தேவனுடைய அதிகாரத்துக்குள்ளே வந்துட்டோம். அல்லேலூயா. அதனால தான் சாத்தானுக்கு நம்ம மேல கோபம் வருது. முன்னால நீங்க சாத்தானுடைய கட்சியில இருந்தீங்க. பாவத்தை விட்டு மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட உடனே இயேசுவின் கட்சிக்கு வந்துட்டீங்க. ரெண்டு கட்சி தான், ஆளுங்கட்சி, எதிர்கட்சி. ஆளுங்கட்சி தான் நம்முடைய ஆண்டவருடைய கட்சி. அல்லேலூயா. எதிர்கட்சி தான் சாத்தானுடைய கட்சி. நீங்க பாவத்தில் இருக்க வரைக்கும் எதிர்கட்சியில சாத்தானுக்கு அடிமையா இருந்தீங்க. பாவத்தை விட்டு மனம் திரும்பி இயேசுக்குள்ள வந்த உடனே ஆளுங்கட்சிக்குள்ள வந்துட்டீங்க, இயேசுக்குள்ள. இதை பார்த்த உடனே எதிர்கட்சிக்கு சந்தோஷம் வருமா? அது இந்த பிசாசுக்கு. அதனால தான் நம்ம மேல கோபம் வருது. என்னை விட்டு தாங்க போயிட்ட, நீ என் கூட நரகத்துக்கு வருவேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன், நீ வந்து இயேசுவோட மோட்சத்துக்கு போக போறியா, உன்னை விட மாட்டேன் பாருன்னு. அதனால தான் போராடிக்கிட்டே இருக்கிறான். ரட்சிக்கப்பட்டவங்களுக்கு அதனால தான் போராட்டமே வருது. ஓ, உலக மக்கள் சொல்லுவாங்கல்ல, நீங்கள் என்ன ஏதோ 4 மாடிக்கு போகிறேன், ஜெபத்துக்கு போகிறேன், திறப்பின் வாசல் ஜெபம், இந்தியாவுக்காக ஜெபிக்கிறோம், அழுகிறேன், நீ ஜெபம் பண்ணுற, உங்கள் வீட்டில் தானே பிரச்சனை, உங்கள் வீட்டில் தானே இந்த போராட்டம்லாம் இருக்குது. நாங்கள் பாரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு 2 மணி நேரம் சர்ச்சுக்கு போவோம், அப்போ தான் பக்தி. அது முடிஞ்சோன்னா பைபிளை தூர போட்டுட்டு சினிமாவுக்கு போவோம், ஜாலியாக இருப்போம். நாங்கள் உலக காரியத்திலலாம் நல்ல சந்தோஷமாக இருக்கிறோம், உலகத்தை அனுபவிக்கிறோம். உனக்கு அனுபவிக்கவும் தெரியல, ஆசீர்வாதமும் இல்லை, நீ ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி உனக்கு தானே போராட்டம் அப்படின்னு ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவங்க சொல்லுவாங்க. உங்கள் சபையில் கூட சொல்லுவாங்க. சொல்லியிருக்காங்களா அவங்கள பார்த்து? ஆமாம். ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்களும் கிறிஸ்தவங்க தான், அவங்களும் சர்ச்சுக்கு வர்றாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நல்லதானே இருக்காங்க, உலக மக்களை போல வாழ்கிறாங்கன்னா அவங்கள நல்லா தானே இருக்காங்க மாதிரி தெரியும்.
ஏன் அவங்க நல்லா இருக்காங்கன்னா, பிசாசு யாரை குறி வைப்பான்னா, தன்னுடைய கட்சியை விட்டு ஆண்டவருடைய கட்சிக்கு போன ஆள் மேலே தான் குறி வைப்பான். நீங்கள் அவனை விட்டு விட்டு இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்ததுனால உங்களுக்கு உபத்திரம் கொடுக்குறான். அவங்கள போயிட்டு என்ன சொல்லுவான், இவங்க நம்ம ஆள், ஞாயிற்றுக்கிழமை ஒரு சர்ச்சுக்கு போவாங்க பக்தி, அவ்வளவுதான். அங்கே போனாலும் சண்டை போடுவாங்க, பெருமையாக இருப்பாங்க, காணிக்கை போட்டு வந்துடுவாங்க, நம்ம கூட நரகத்துக்கு வரப்போகிற ஆள் தானே அப்படின்னு அவங்கள ஒன்றுமே பண்ண மாட்டான், டிஸ்டர்பே பண்ண மாட்டான். அதனால தான் அவங்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது. உண்மையில் அவங்க நல்லா இல்லை, சமாதானம் இருக்காது, நிம்மதி இருக்காது, நல்லா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆனால் நம்ம உபத்திரவம் பாடுகள் மத்தியில் இருந்தால் என்ன அர்த்தம்? நம்ம தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அதனால தான் பிசாசுக்கு நம்மளை பிடிக்கலை. அதனால தான் அவன் நம்மளுக்கு விரோதமாக போராடிக்கிட்டே இருக்கான், திட்டிக்கிட்டே இருக்கிறான், ஏசிக்கிட்டே இருக்கிறான், போராடி கொண்டே இருக்கிறான். அதனால ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக தான் சாத்தான் எழும்புவான். அப்போ நீங்கள் ரட்சிக்கப்பட்டுங்களுக்கு அது ஒரு அடையாளம். அதனால நாம் சாத்தானுடைய ஆளுகையை விட்டு தேவனுடைய ஆளுகைக்குள்ளே வருவது தான் ரட்சிப்பு என்பது. அப்போ ரட்சிக்கப்பட்டேன்னு சொல்லும்போது எவ்வளோ ஆசீர்வாதம் இருக்கு. இருளிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளே வந்துட்டேன், சாத்தானுடைய ஆளுகையிலிருந்து இப்போ தேவனுடைய ஆளுகைக்குள்ளே வந்துட்டேன். அப்போ நரகத்தை நோக்கி போய்கொண்டே இருந்தேன், இப்போ மோட்சத்தை நோக்கி பிரயாணப்படுகிறேன். எவ்வளோ பெரிய மாற்றம்! அதுதான் ரட்சிப்பு. அதனால தான் இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நம்ம கவலைப்படாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் ரட்சிக்கப்பட்டால் போதாது, என் வீட்டார் ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும், என் கணவர் ரட்சிக்கப்படணும், மனைவி ரட்சிக்கப்படணும், மாமியார் ரட்சிக்கப்படணும், எல்லாருமே ரட்சிக்கப்படணுன்ற ஆசை நமக்குள்ள இருக்கணும், ஆத்திரம் இருக்கணும், அதுக்காக ஜெபிக்கணும். என்ன ரட்சிக்கப்பட்டாதான் பரலோக ராஜ்யத்துக்கு போக முடியும். அதான் முதல் அனுபவம், ரட்சிப்பின் அனுபவம் என்பது. நம்ம ரட்சிக்கப்படும் போது தேவனுடைய பிள்ளைகள். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர். பாவம்தான் பெரிய பிரச்சனை, மனிதனுடைய மிகப்பெரிய பிரச்சனை. பாவம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ளணும். பாவம் மன்னிப்பை பெற்றால் தான் நிம்மதி இருக்கும், சமாதானம் இருக்கும். அப்போ அதுக்கு தான் இயேசு வந்தார், பாவத்தை சிலுவையில் சுமந்தார். அப்போ இயேசுவே, என் பாவத்தை மன்னிச்சிருங்க, உங்களுடைய பரிசுத்தமுள்ள ரத்தத்தினால என் இருதயத்தை கழுவி சுத்தம் பண்ணிருங்க, நான் ரட்சிக்கப்பட்டேன், இயேசு என் ரட்சகன்னு நான் மகிழணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ஆண்டவர் அந்த அனுபவத்தை தருவார். அந்த அனுபவம் பெற்றிருக்கிறீங்களா? இல்லைன்னா இன்னைக்கு சொல்லுங்க, எனக்காக ரட்சகராக வந்தீர், என்னை ரட்சிக்க சிலுவையிலே மரித்தீர், உயிர்த்தெழுந்தீர், இப்போ அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை எனக்கு கொடுத்து நடத்தும்னு கேட்குறீங்களா?
தகப்பனே, எனக்காகத்தான் நீங்கள் இரட்சகராக இந்த உலகத்தில் வந்தீங்க. என் பாவத்தெல்லாம் சுமந்து என்னை ரட்சிப்பதற்காக உங்கள் ரத்தத்தை சிந்தி கொடுத்தீங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வசனத்தை நான் விசுவாசிக்கிறேன். உங்கள் ரத்தத்தினால என் இருதயத்தை கழுவி பாவமற என்னை சுத்திகரிங்க. அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை எனக்கு கொடுங்க. நான் இயேசுவினால் ரட்சிக்கப்பட்டேன், என் பாவம் மன்னிக்கப்பட்டது, பாவத்தின் விடுதலை பெற்றுக்கொண்டேன் என்ற அந்த சந்தோஷ அனுபவத்தை எனக்கு தாங்கப்பா. அந்த அனுபவத்தை எனக்கு தாங்க தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அதை பெற்றுக்கொள்ளாத மக்களுக்கு அந்த அனுபவத்தை கொடுங்க. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உங்க மகிழ்ந்து களிகூறும்படிக்கு ஆசீர்வதிங்க. அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்திற்காய் ஸ்தோத்திரம். இயேசு என் ஆத்தும ரட்சகராய் இருக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று நம்மை துதிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் துதித்து ஜெபித்து மகிழ்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை தந்துட்டாலே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். இப்போ உரிமையாக நீங்கள் ஜெபிக்கலாம். உங்களுக்கு என்ன ஒன்று சுகம் வேணுமா, விடுதலை வேணுமா, ஆசீர்வாதம் வேணுமா? ஒரு நிமிடம் அப்படியே வலதுகரம் வைத்துங்க. உங்களுக்கு என்ன வேணும் ஜெபிக்கணும். இயேசுவே, என் பாவத்தை மன்னிச்சிட்டீங்க, உம்முடைய கிருபையினால் என்னை ரட்சித்துட்டீங்க. நான் இப்போ உங்கள் பிள்ளை, எனக்கு நற்புற வேணும், சுகம் வேணும், விடுதலை வேணும், கடன் பிரச்சனை மாறணும், என் குடும்பத்தில் அற்புதம் நடக்கணும். அற்புதம் செய்யுங்க. என் குடும்பத்தில், என் வாழ்க்கையில் இந்த காரியத்தில் அற்புதம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். தகப்பனை, எந்தெந்த பிள்ளைகள் இப்படி உரிமையோடு ஜெபிக்கிறாங்களோ இன்றைக்கு அவங்களுக்கு அற்புதம் நடக்கட்டும். மகிழ பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதீர்கள். மீண்டும் அடுத்த தேற்றரவாளன் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.